தினந்தோறும் சாமி கும்பிடுறீங்களா? அப்படியென்றால் இந்த பத்து விஷயங்களை மறக்காமல் மனசுல நிறுத்திக்கோங்க. அவை என்ன தெரியுமா? கோயிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் பூஜைகள் செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முறைப்படிதான் செய்ய வேண்டும். கோயிலுக்குச் சென்று இறைவனை வழிபடுகிறோம், வீட்டிலும் பூஜைகள் செய்து வழிபடுகிறோம். ஆனால் இவை எல்லாவற்றையும் முறையாக தான் செய்கிறோமா? சில விதிமுறைகள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியாத சில ஆன்மீக குறிப்புகளை சொல்கிறோம். ஒன்று. காயத்ரி மந்திரத்தை பயணத்தின்போது சொல்லக்கூடாது. சுத்தமான இடத்தில் தான் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இரண்டு. கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும் பொழுது இறைவனின் காலிற்கு நான்கு தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். தொப்புளுக்கு இரண்டு தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். முகத்துக்கு ஒரு தடவையும் முழு உருவத்துக்கும் மூன்று தடவையும் காண்பித்து வழிபட வேண்டும். மூன்று. நமது வீட்டு வாசலில் கோலம் போடாமலும் வீட்டில் விளக்கேற்றாமலும் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்குச் செல்லக்கூடாது. அப்படிச் செல்வதால் பலன்கள் கிடையாது. நான்கு. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கும் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தலையில் தடவிக்கொள்வதும் கூடாது. ஐந்து. சிவன் அர்ச்சனைக்கு உகந்தது வில்வ இலை. விஷ்ணுவிற்கு உகந்தது துளசி. விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தது அருகம்புல். அதேபோல் பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இவற்றை மாற்றி மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபடக்கூடாது. ஆறு. கலச பூஜை செய்கிறோம். கலசத்தின் அர்த்தங்கள் தெரியுமா? கலசத்தை தான் சரீரம் என்கிறோம். கலசத்தின் மேல் சுற்றியிருக்கும் நூல் தான் நம் உடம்பில் இருக்கும் நாடி நரம்புகள். கலசத்தின் உள்ளே இருக்கும் தீர்த்தம் தான் இரத்தம். கலசத்தின் மேல் உள்ள தேங்காய் தலையாக கருதப்படுகிறது. கலசத்தின் மேல் உள்ள தேங்காயைச் சுற்றியிருக்கும் மாவிலையை சுவாசமாக பார்க்கிறோம். கலசத்தின் அடியில் இருக்கும் அரிசியும் இலையும் தான் மூலாதாரம். அதில் இருக்கும் கூர்ச்சம் தான் மூச்சாக கருதப்படுகிறது. உபசாரத்தை பஞ்ச பூதங்களாக வழிபடுகிறோம். ஏழு. பெண்கள் வேல் மற்றும் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்யக்கூடாது. எட்டு. கோவில்களில் சுடம் மற்றும் தீபத்தை கைகளில் ஏற்றி காண்பிக்க கூடாது. ஒன்பது. பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை சமையலில் சேர்த்து பின்னர் அந்த உணவை மீண்டும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பத்து. அமாவாசை விரதமிருப்பவர்கள் அன்று வீட்டில் தான் சாப்பிட வேண்டும். வெளியே சமைத்ததை சாப்பிடக்கூடாது. முடிந்தால் அமாவாசை அன்று பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு தரலாம். அமாவாசை தினங்களில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அதுபோல் கோயிலுக்கு செல்லும் போது முதலில் கோபுரத்தை வணக்க வேண்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அதுபோல் கொடி மரத்தையும் தவறாமல் வழிபட வேண்டும். எந்த தெய்வ சிலைகளையும் கைகளால் தொட்டு வணங்கவே கூடாது. கோயிலில் சுவாமி பெயருக்கு அர்ச்சனை செய்யக்கூடாது. உங்கள் குடும்பத்தினர், குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களுக்கு மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுவும் முறையாக பெயர், நட்சத்திரம், கோத்திரத்துடன் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.